குணமய நாராயணே நாராயணே நமஸ்தே.
அம்மையார் அவர்களுக்கு பணிவுடன் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாட கூடல் மதுரை அரசாளும் மீனாட்சி பட்டினத்தில் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதை.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
சங்கீத சாகித்ய சுரலயமோடு.
ஜெகதீசன் அவர்களின் தந்தை எனது அண்ணன் அவர்கள், எனது உடன்பிறந்த அண்ணன் அவர்கள் தாய் விளக்கை ஏற்றுகின்றார்கள். தாய் விளக்கை ஏற்றும் பொழுது எல்லாரும் ஓம் சக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அம்மா கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, அந்த அம்மா சரி பண்ண. ஓம் சக்தி ஓம். அம்மா கொஞ்சம் தயவு செஞ்சு இங்க பாருங்க, மேடையில அம்மாவை பாட விடுங்க. போங்க, இங்க வாங்க வாங்க, அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம கொஞ்சம் பின்னால வந்துருங்க. பாடுறவங்களுக்கும் அவங்களுடைய குழுவுக்கும் வழி விடுங்க. இந்த பாகவதர் அவர்களுக்கு அந்த ஹார்மோனிய பட்டி இவங்க எல்லாருக்கும் இந்த பார்வையாளர்கள் எல்லாம் அந்த பெண்கள் எல்லாம் கொஞ்சம் அமரணும்னா உட்காரலாமே எல்லாருமே கொஞ்சம் வாங்க. சரி. எதுக்குங்க?
இல்ல கூட வச்சு ஏத்துட்டு காத்தடிச்சுச்சுல, அது கூட வச்சு ஏத்துங்க. ஒரு கூட.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். இவ்வளவு நேரம் பெண் குரலும் ஆண் குரலும் மாற்றி மாற்றி கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? எனது அருமை கிருஷ்ணா அவர்களுக்கு, அப்புறம் கீபோர்டு வாசித்தவர்களுக்கு பேர் அவருடைய சொற்பொழிவை ஆற்றினார்கள். அவர்களுக்கு என்ன பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. போயிட்டாங்களா? பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் சங்கம் ரெண்டாவது எங்க கத்து உக்கரபாண்டியனுடைய மகள் மீனா.
அம்மா
மீனா அவர்கள் மஞ்சள் கிழங்கு மாங்கல்ய கயிறு. புதிரி புஷ்பம் எங்கள் எஸ் என் அண்ணா அவர்கள்.
ஹரிவோம்.
சூடம் காக்கா சூடன் நாராயணன் அவர்கள். இருங்க இருங்க நாராயணன் அவர்கள். இலை தன்ராஜ் அவர்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் எல்லாரும் உபயமாக செய்துதான் இந்த திருவிளக்கு வழிபாடு.
பராசக்தி வாலி என்றே துதிப்போம், வெற்றி வடி வேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம். சுற்றி நீளாதே போ பகையே துள்ளி வருகுது வேல், சுற்றி நீளாதே போ பகையே துள்ளி வருகுது வேல். தாமரை பூவனிலே துணையை தன்னை தந்திடுவாள், பூமணி தாளினையே கண்ணிலற்றி புண்ணியமெய்திடுவோம். செல்வ திருமகளை.
அன்புமிக்க சகோதரிகளுக்கு, மதுரை வாழ் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எங்கள் இசைப்பள்ளியின் சார்பாக 71வது ஆண்டு விழாவை வணக்கத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 71வது ஆண்டை சிறப்பிக்க வேண்டும் என்று மதுரை காந்தி மியூசியத்தில் 7108 திருவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று பிப்ரவரி மாதம் முதல் ஒரு முயற்சி எடுத்து இன்றைக்கு திருவினை ஆக்கியிருக்கின்றோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைத்து இந்த வழிபாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து நன்கொடைகள் வழங்கி பொருட்கள் வழங்கி இங்கே எல்லோரும் வந்திருந்து சிறப்பித்து கொடுத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் உங்கள் பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றோம். இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து அடுத்த 75வது ஆண்டை நாம் எட்ட வேண்டும் என்று மீனாட்சியை வேண்டிக் கொண்டு 75 ஆண்டுகளை சிறப்பிக்க வேண்டும் என்று ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அம்மா கொடுக்க வேண்டும் எல்லோருக்கும் என்று சொல்லி எல்லோருக்கும் வணக்கத்தையும் நன்றியும்.
விழாவுடைய நோக்கம் வந்து மக்கள் வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும். மழை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா மழை இல்லை, மழை இல்லை, அதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு 4 நாள் 5 நாள் மழை பெஞ்சு இன்னைக்கு ஓஞ்சிருக்கு. இந்த விழாவினுடைய நோக்கம் என்னவென்றால் பெண்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வங்கள் வேண்டும். இதுதான் ரெண்டு குறிக்கோளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த திருவிளக்கு வழிபாட்டில் எல்லோருடைய மனதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பெண்கள் நன்றாக இருந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். பெண்கள் நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்று சொல்லி அனைத்து பத்திரிகையாளருக்கும் நன்றி. நிறைய 7800 விளக்கு பூஜை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் 7800 விளக்கு பூஜை இங்கேருந்து அமெரிக்காலேருந்து, பாம்பேலேருந்து, மதுரை சுற்று வட்டாரம், மேலூர், ஒத்தக்கடை, எல்லா ஆண்டிப்பட்டி எல்லா இடத்துலேருந்து மக்கள் வந்திருக்கின்றார்கள். சேவை அருப்புக்கோட்டையிலேருந்து 63 பெண்கள் வந்து சேவை பண்ணியிருக்கின்றார்கள். இந்த கிரவுண்டு இப்போ கிரவுண்டாக இல்லை. முன்ன நேற்றுக்கு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செடியெல்லாம் முளைச்சி அவ்வளோ க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக்கி நல்லா நமக்கு கொடுத்த அருப்புக்கோட்டை மக்களுக்கு, அகஸ்தியர் உழவார பணி மக்களுக்கு நன்றி. எல்லோரும்.